மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறை இன்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய இந்த மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்லுகிறேன். இன்று மார்கழி ஐந்து ஐந்தாம் பாடல் திருப்பாவை, ஆண்டாள் பெருந்தகை அருளிய ஐந்தாம் பாடல். இந்த ஐந்தாம் பாடல் மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை என்று தொடங்கும் பாடல் மிக ஒரு அற்புதமான பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கான விளக்கம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இது ஒரு ஆன்மீக விளக்கம், பக்தி மார்க்கம் அல்ல, ஞான மார்க்க விளக்கம். பக்தி மார்க்கம் சொல்வதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். ஞான மார்க்க விளக்கம் என்பது குறைவாக கிடைக்கிறது. நான் தரக்கூடிய விளக்கம் அனைத்தும் வேறு எங்கும் உங்களுக்கு கிடைக்காது நண்பர்களே. இதை நான் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்வேன். ஏனென்றால் ஞான மார்க்க விளக்கம் என்பது ஒரு உயர்ந்த நிலை விளக்கம். பக்தி மார்க்கம் தேவைதான், ஆனால் பக்தி மார்க்கத்தோடு நின்று விடாமல் ஞான மார்க்கம் நோக்கி வந்தால்தான் இறைவனை உணர முடியும், இறைவனை அறிய முடியும், இறைவனை காண முடியும் என்ற ஒரு பெருநோக்கோடு உங்களுக்கு இந்த ஞான மார்க்க விளக்கத்தை நான் அளிக்க இருக்கிறேன். முதலில் பாடலை கேளுங்கள். இதோ இந்த ஆண்டாள் பெருந்தகை அருளிய ஐந்தாம் பாடல், மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை. பாடலை கேளுங்கள்.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெரு நீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை கூடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாவும் சேர்ப்பேலோரும் பாவாய். ஆ.
பாடலை கேட்டிருப்பீர்கள். இதனுடைய முதல் வரி, அதற்கான விளக்கம். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை. இதற்கு என்ன பொருள்? மாயோன் என்றால் என்ன? மாயோன் என்பது இங்கே கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள். கண்ணுக்கு தெரியாத பொருள் உலகத்தில் உண்டா, பிரபஞ்சத்தில் உண்டா என்றால் ஆம். அதுதான் நிலைப்பொருளாக இருந்து கொண்டு, இருப்பு நிலையாக இருந்து கொண்டு, தன்னை கண்ணுக்கு காட்டாமல், ஆனால் இயக்க நிலையாக மாறும்போது காட்சியாக, பருப்பொருளாக, உயிராக பரிணமிக்கும் ஒரு அற்புதமான பொருள்தான் இந்த மாயோன் என்கின்ற இறைப்பொருள். இந்த மாயோன் என்கின்ற மாயன் என்கின்ற இறைப்பொருள் அடுத்து என்ன சொல்கிறார்? மண்ணு. மண்ணு என்பது ஒரு என்ன சொல்கிறார்? நிலைப்பேறு. நிலைப்பேறு என்பது, பேறு என்பது ஒரு பெரிய நிலை. நிலைப்பேறு என்பது எப்பொழுதும் இங்கே இருந்து கொண்டிருக்கும், இயங்கிக் கொண்டிருக்கும் நிலை. இதுதான் நிலைப்பேறு. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை. இந்த வடமதுரைன்னு என்னங்க? இதுக்கு நமக்கு இதற்கு ஒரு அருமையான விளக்கம் தருகிறேன். வடம் என்பது சரம் என்று பொருள், உங்களுக்கு தெரியும். மதுரை என்பது கூடல். மதுரைக்கு வேறு பெயர் உண்டு, கூடல் என்று பெயர் இருக்கிறது. இது அருமையான இந்த நமது ஆண்டாள் பெருந்தகை சொற்களை அழகாக கையாண்டிருக்கிறார். சொற்கள் நய நயத்தோடு இருக்கிறது. எனவே வடமதுரை என்பது சர சரமாகிய கூடும், அதாவது கூடக்கூடிய சரம். சரியா? கூடக்கூடிய சரம் நிலைவேறு அடைகிறது. அதற்கான கீழே வருவோம் பின்ன, அதாவது இதற்கான விளக்கம் இன்னும் வருவோம். இப்பொழுது வடமதுரை என்பது சரம், கூடல், கூட கூடக்கூடிய மூச்சு காற்று, இறை காற்று, பிராணக்காற்று, இப்படி என்றாலும் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அடுத்த வரியிலே மைந்தனை சொல்லுகிறார். அந்த ஆஹ் மண்ணு வடமதுரை மைந்தன் என்று சொல்லக்கூடிய நிலைபெறுடைய அந்த மைந்தன் என்று சொல்லக்கூடிய இறைபொருள் என்ன செய்கிறது? தூய பெருநீர் யமுனை துறைவனை. அதாவது இறைவனை இறைவனை வர்ணித்துக் கொண்டே இருக்கிறார். இறைவன் எங்கே இருக்கிறான், எப்படி இருக்கிறான் என்று. தூய பெருநீர் என்பது என்ன? தூய பெருநீர் என்பது தலைப்பகுதியிலே தவம் சித்தியாகும் போது தவம் மிக உச்ச நிலையடைந்து தவம் சித்தியாகி தவம் வலிமை பெறும் நிலையிலே சுரக்கக்கூடிய ஒரு நீர். நான் இதை பல பதிவுகளிலே உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், தூய பெருநீர் என்பது இது தலையிலிருந்து சுரக்கக்கூடிய ஒரு அமுத நீர். இந்த அமுத நீர் சுரந்து விட்டால்தான் அந்த அதற்கு அடுத்தபடிதான் இறைவனுக்கு இறைவனோடு இணையக்கூடிய இறைவனும் நாமும் வேறல்ல என்ற நிலையை அப்பொழுதுதான் அடைய முடியும். எனவே இதுதான் இந்த தூய பெருநீர் என்ப என்ற நிலை.
யமுனை துறைவனை. யமுனை என்பது என்ன? யமுனை என்பது கதிரவன் என்று பொருள் இருக்கிறது. கதிரவன் என்பது என்ன? கதிரவன் என்பது சூரியன். இது ஒளி பொருந்திய நிலை. இந்த இறைவன் தூய பெருநீரோடு இருக்கிறான், தூய பெருநீரை உற்பத்தி செய்கிறான். அவன் ஆஹ் ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமாக இருக்கிறான் என்று கூறுகிறார்கள். எனவே இவ்வளவு பிரகாசமான ஒளியுடைய இறைவன் அந்த அதுதான் அவன்தான் யமுனை துறைவன். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை. இந்த ஆயர் குலம் என்பது என்னங்க? நம்ம ஆயர் குலம் என்பது ஒரு சமுதாயத்தை நாம் நோக்குகிறோம், அப்படி அல்ல. ஆயர் குலம் என்பது மிக ஒரு முக்கியமான விஷயம். அங்கே ஆயர் என்பதற்கு அமுதர் என்று பெயர் இருக்கிறது. அமுதர் என்றால் என்ன? அமுதர் என்றால் அழிக்க முடியாத நிலை, அதுதான் ஆயர்குலம். அந்த ஆயர்குலம் என்பது அழிக்க முடியாத நிலையில் உள்ள ஒரு நிலை. நமது நமது உடலிலே உடல் இருக்கிறது, உறுப்புகள் இருக்கிறது, அது எப்படி இயங்குகிறது? அங்கேதான் உயிர் என்ற நிலை, அதுதான் ஆன்ம நிலை. இந்த ஆன்ம நிலையை அழிக்க முடியாது. மற்ற பௌதிக உடல் அழிந்தாலும் இந்த ஆன்ம நிலையை அழிக்க முடியாது. இது ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். இதுதான் அமுதர் என்று பெயர். இந்த உயிர் நிலைதான் அமுதர். இதுதான் இந்த உயிர் நம்ம நம் கூட இருக்கிறது அல்லவா? இந்த நிலைதான் அமுதர் என்ற நிலை இருக்கிறது அகராதியிலே. எனவே இந்த அமுதர் என்பது அழிக்க முடியாத பெரும் நிலையாகிய இந்த ஆன்ம நிலை. இந்த ஆன்ம நிலையில் தோன்றிய அணி விளக்கு. அணி விளக்கு என்பது என்னங்க? அணி விளக்கு என்பது, அணி என்பது ஒன்றுக்கு மேற்பட்டது அணி, ஒரு குரூப். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே நமக்கு அணியாக ஏழு இருக்கிறது, ஏழு சக்கரங்கள் இருக்கிறது. சரியா? இதுதான் அணி விளக்கு. அது விளக்குன்னு ஏன் சொல்லணும்? விளக்கு என்பது ஒளிந்து கொண்டிருக்கும் ஒரு ஒளிநிலையை பெற்றது. எனவேதான் இங்கே அணி விளக்கு. ஆயர் குலத்தில் என்றால் இந்த அழிக்க முடியாத அமுதர் என்று சொல்லக்கூடிய நிலையில் உள்ள ஏழு சக்கரங்கள் என்று அதிலே அதிலே ஓடிக்கொண்டிருக்கும் இறைநிலை. இப்படித்தான் நாம் பொருள் கொள்ள வேண்டும். அடுத்த வரியில சொல்கிறார், தாயை குடல் விளக்கம் தந்த செய்த தாமோதரன். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் என்றால் என்ன? தாயை என் குடல் விளக்கம் என்பது இங்கே நாம் என்ன எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? தாய் பிளஸ் ஐ பிளஸ் அக்கு பிளஸ் உடல். சரியா? இதுதான் தாயை குடல் விளக்கம். நாம் உடனே தாயை குடல் விளக்கம் அப்படின்னு என்னன்னு தெரியாம வந்து நாம் சற்று பிரமிப்போம். ஆனால் தாய், ஐ, அக்கு, உடல். தாய் என்பது சக்தி நிலை. சக்தி நிலை என்பது உங்களுக்கு தெரியும், இயக்க நிலை. அந்த தாய் என்ற சக்தி நிலை, ஐ என்பது நுண்மையான நிலை. நுண்மையான நிலை மட்டுமல்ல, ஐ பூதங்களும் இயக்கக்கூடிய நிலை, இறைநிலை. இதுதான் ஐ. தாயை அக்கு. அக்கு என்பது என்ன? அக்கு என்பது கண். கண் என்பது எங்க இருக்கிறது? இங்கே இங்கே நெற்றிக்கண்ணை குறிக்கிறார். நெற்றிக்கண் என்பது நெற்றியில் இருக்கிறது, அதுதான் அக்கு. உடல், உடல் என்பது நமது தேகம். இந்த தேகத்திலே இரு அதாவது இருப்பு நிலை இயக்க நிலையாக மாறி நுண்மையாக இருந்து கொண்டு அந்த நுண்மை நிலையிலே ஐம்பூதம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூத தத்துவத்திலே இந்த உடல் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும். அடுத்த வரியிலே தாமோதரன் என்று சொல்லுகிறார்.
தாயை குடவிள குடவிளக்கம் செய்த தாமோதரனை. நண்பர்களே, தாமோதரன் என்பது என்ன? தாமோதரன் என்பது இடுப்பில் கயிறு கட்டு கயிறு உள்ள நிலை. நமது மூத மூதாதையர்கள் வந்து பெரிய ஞானிகள். அதாவது விஞ்ஞானத்துறையிலே அறிவியல் இப்பொழுது வந்தாலும் அவர்களுக்கு பேரறிவு என்ற நிலை மிக அருமையாக இருந்திருக்கிறது. எனவே தான் இடுப்பிலே அரைஞான் கயிறு கட்டியிருக்கிறார்கள். ஏன் இடுப்பு பகுதியிலே அரைஞான் கயிறு கட்ட வேண்டும்? இடுப்பு பகுதி என்பது அங்குதான் மூலாதார சக்கரம் இருக்கிறது. குண்டலினி மகாசக்தி அங்கே இருக்கிறது. இடுப்பு அதாவது முதுகெலும்புக்கு கீழே இருக்கிறது. அந்த நிலையில இருக்கும்போது அந்த உணர்வு நமக்கு எப்பொழுதும் வந்து கொண்டிருக்க வேண்டும் என்ற தோ என்ற என்ற ஒரு நிலையிலே தான் இந்த அரைஞான் என்று சொல்லக்கூடிய இடுப்பு கயிறை கட்டியிருக்கிறார்கள். அதுதான் தாமோதரன் என்றால் இடுப்பில் கயிறு கட்டியவன். எனவே இடுப்பில் கயிறு கட்டியவன் யார்? அவன்தான் குண்டலினி மகாசக்தி. நண்பர்களே, இந்த விளக்கமும் வேறு எங்கும் உங்களுக்கு கிடைக்காது. தாமோதரனை தூயோம் ஆய் வந்து, தூயோம் என்பது என்ன? தூ தூ என்பது ஒரு உயர்ந்த கலப்படமற்ற நிலை. தூயோம் ஓம் என்பது என்ன? ஓம் என்பது பிரணவ நிலை, பிரணவ நிலை. இந்த பிரணவ தத்துவத்தின் அடிப்படையிலே இறைநிலை இங்கே பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அந்த ஒளி ஒளி வடிவமாக. எனவே இந்த ஒளி ஒளி நிலையில இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் நிலையில இருந்து கொண்டிருக்கும் இறைநிலை ஆய் என்பது ஆ இ என்பது ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறேன். ஆய் என்பது அக்கண்ணா. அக்கண்ணா என்பது எங்கே இருக்கிறது? அக்கண்ணா வள்ளல் பெருமான் ஒரு தவம் ஏற்றுகிறார், அக்கண்ணா தவம் என்று சொல்கிறார்கள். எனவே அந்த தவம் என்பது, அக்கண்ணா என்பது நெற்றி புருவத்திலே இருக்கக்கூடிய சிற்றம்பலம். சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடிய அந்த நடனமாடும் ஒளிப்பழம்பாக இருந்து கொண்டு நடனமாடும் நிலைதான் நெற்றி புருவத்தில் இருக்கக்கூடிய ஆக்கினை சக்கரம். இதுதான் ஆய். ஆய் வந்து, இந்த வந்து என்பதற்கு என்ன பொருள்? வந்து என்பது காற்று என்று பொருள். இந்த ஆய் என்பது இயங்க வேண்டும் என்றால் வந்து நமக்கு தேவைப்படுகிறது. வந்து என்கின்ற காற்று, சுவாச காற்று தேவைப்படுகிறது. அதுதான் வந்து. அந்த காற்று வந்து விட்டது நாசி வழியாக. நாசி வழியாக வந்தபோது அந்த இறை காற்று உள்ளே எடுக்கிறோம். அது இடகலை வடகலை சுழுமுனைய நாடியாக மாறி அந்த மாற்றம் வரும்போது நெற்றிப்புறம் துடிக்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நான் பல பல பதிவுகளை பதிவிட்டிருக்கிறேன். எனவே வந்து நாம் தூமலர், தூமலர் என்பது என்ன? தூமலர் என்பது தூய மலர். அது எங்கே இருக்கிறது? அது நமது தலை உச்சியில இருக்கிறது. தலை உச்சியில இருக்கக்கூடிய ஆயிரம் இதழ் தாமரை தான் இங்கே தூய்மையான மலர். இந்த தூய்மையான மலர் அந்த மொட்டாக இருக்கிறது. தவம் ஏற்றும் போது விரிகிறது, விரியும் போது அமுதம் சுரக்கிறது. இது மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், தவம் உச்சம் பெற்று தவ வலிமை சித்தி பெற்றால் ஒழிய இது நடக்காது. எனவே நான் திரும்ப சொல்லுகிறேன், இன்று தவம் ஏற்றி நாளை மொட்டு மலராது. நீண்ட நெடிய பயிற்சி தேவை. அந்த பயிற்சியும் கூட நல்ல ஒரு ஆசானோடு சூத்திர சூத்திரப்படி இயக்கினால் ஒழிய இந்த தவம் நமக்கு சித்தியாகாது. எனவே இதை புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் அழுத்தமாக கூறிக்கொள்கிறேன். அந்த ஆஹ் தூமலர் தூவி தூவுதல் என்றால் என்ன? தூவுதல் தூவுதல் என்பது இங்கே அந்த ம தூவுதல் என்பது தூவி என்றால் சூடிக்கொள்வது என்று பொருள். சரியா? எப்படி சூடிக்கொள்வது? சூடிக்கொள்வது என்றால் ஆயிரம் இதழ் மலரை நாம் மலர் செய்ய வேண்டும். அதுதான் இங்கே சூடி. சும்மா மொட்டை போய் நம்ம சூட முடியுமா? தலையில மலர்ந்தால்தான் தலையில் சூட சூட முடியும். எனவே இந்த மலர் என்ன செய்ய வேண்டும்? அந்த மொட்டு என்ன செய்ய வேண்டும்? மலர வேண்டும். மலர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அங்கே தான் சொல்லுகிறார் தொழுது. தொழுதல் என்றால் என்ன? தொழுதல் என்றால் இறைவனோடு இரண்டர கலத்தல். இந்த இறைவனோடு இரண்டர கலக்கும் போது நமக்கு அது எப்படி கலக்க முடியும்? தவம் ஏற்றினால்தான் இறைவனோடு நாம் கலக்க முடியும். தவம் தியானம் என்று சொல்லக்கூடிய நிலையில இருந்தால்தான் இந்த மொட்டு என்ற ஆயிரம் இதழ் தாமரை நமக்கு விரியும். அதை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. அடுத்த வரியிலே வாயினால் பாடி. வாய் என்பது என்ன? வாய் என்பது இங்கே இந்த பெரு, அதாவது திறந்திருக்கும் நிலை. வாய் என்பது தெரியும். வாய் என்பது வாசல், திறந்திருக்கும் நிலை. இந்த திறந்திருக்கும் நிலை என்ன? திறந்திருக்கும் நிலை ஏழு சக்கரங்கள். இந்த சக்கரங்களை திறக்க செய்ய வேண்டும். குண்டலினி மகாசக்தி இடுப்பு பகுதியிலே, அதாவது முதுகெலும்பு முதுகு தண்டு அடிப்பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறது. அது சயன நிலையில் இருக்கிறது. அந்த சயன நிலையில் இருக்கக்கூடிய நிலையை சுவாச காற்றின் வழியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? எழுப்ப வேண்டும். எழுப்பும் போது சக்கரங்கள் வழியாக மேலே சென்று நெற்றி பருவத்திலே நடன ஒளிப்படம்பாக நடனம் ஆடுகிறது. இதை இறைக்கூத்து வரிக்கூத்து என்று சொல்லுவார்கள். எனவே இந்த இறை நடனம் வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? வாயினால் பாடி, இந்த வாயை வாயினால் வாய் என்று சொல்லக்கூடிய சக்கரங்கள் வழியாக மேலே ஏற்றி பாடல் என்றால் அந்த தியானம் செய்து மனத்தினால் சிந்திக்க. மனம் என்பது ஒருமைப்பாடு வேண்டும் சொல்லுது, ரைட்டா? மனம் ஒருமைப்பாடு இல்லை என்றால் இங்கே தவம் சித்திக்காது. மனம் எங்கேயோ நினைத்துக் கொண்டிருந்தால் இந்த தவம் சித்திக்காது. இறைவனை மட்டுமே சிந்திக்கும் போதுதான் இந்த தவம் என்பது வலிமை பெறுகிறது, உச்சம் பெறுகிறது, சித்தி பெறுகிறது. எனவே இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றனவும். போய பிழை என்றால் என்னங்க? போய பிழை என்பது, இந்த பிழை என்பது வினைப்பதிவு. இந்த வினைப்பதிவு என்பது நமது உடலிலே மையப்பகுதியிலே கருமையம் என்ற நிலையிலே இருந்து கொண்டு நம்மை ஆட்கொண்டிருக்கிறது. இந்த கருமையத்தில் இருக்கக்கூடிய வினைப்பதிவின் தன்மைக்கு ஏற்பதான் நமது வாழ்வு வளமும் அமைகிறது. அப்பொழுதுதான் கருமையம் நன்றாக தூய்மையாக இருந்தால் தூய்மையான வாழ்வு கிடைக்கும். கருமையம் அழுக்காக இருந்தால் அது எப்படி அழுக்கடைந்த ஒரு உடை துர்நாற்றம் வீசுகிறதோ அதுபோல நமது வாழ்க்கையும் துர்நாற்றமாகி ஒரு நல்ல நிலையிலே இருக்காது. எனவே கருமைய தூய்மை என்பது மிகப்பெரிய ஒரு தேவையான ஒரு விஷயம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கருமைய தூய்மை அடைய வேண்டும் என்றால் தவத்தின் வழியாக மட்டுமே நாம் இதை போக்க முடியும். அது மட்டும் நண்பர்களே, தவம் செய்ய செய்ய உங்கள் உடலிலே இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். நோய் என்பது சுகராக இருக்கலாம், பிபியாக இருக்கலாம், மற்ற எந்த ஒரு தலைவலியாக இருக்கலாம், உடல் வலியாக இருக்கலாம், எந்த வலியாக இருந்தாலும் நோய் ஒன்றுதான். அந்த நோய் ஒன்றுக்கு ஒரே தீர்வு என்னவென்றால் மருந்து ஒன்றுதான். அந்த ஒரே மருந்து அருமருந்து தவம் செய்யக்கூடிய நிலைதான். தவம் செய்ய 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 நமது உடல் நோய்கள் அனைத்தும் தீர்ந்து விடுகிறது என்பதை நீங்கள் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி, அடுத்த வரியிலே போய பழையும் புகுதருவான், புகுதருவான் என்றால் போக்கி விடுவான். இந்த கர்மா என்று சொல்லக்கூடிய வினைப்பதிவு அனைத்தும் நமது ஆஹ் கருமையத்தை தூய்மை செய்து நமது ஆன்மா சுத்தமாக மாறிவிடுகிறது. சுத்தமாக மாறும்போது அங்கே இறைநிலையோடு இணையும் நிலை நமக்கு ஏற்படுகிறது. இறைநிலையே வேறல்ல, நாம் வேறல்ல என்ற நிலை ஏற்படுகிறது. இதுதான் கருமைய தூய்மை நிலை, ஆன்ம சுத்த ஆன்ம சுத்திகரிப்பு நிலை. ஆன்ம சுத்திகரிப்புக்கு முக்கியமான தேவை என்னவென்றால் தவம் என்கின்ற நிலை. அடுத்த வரியில் என்ன சொல்கிறார்? நின்றனவும் என்றால் பூதருவான் நின்றனவும் என்றால் அதாவது எப்ப எல்லா பதிவுகளும் நீங்கிவிடும். இதுதான் நின்றனவும். அடுத்த வரியிலே தீயினால் தூசுகாகும் செப்பேலர் என்பாவார். ஒரு தீயில போய் இந்த ஏதாவது ஒரு பொருளை நீட்ட என்ன ஆகும்? நீட்டும் போது அந்த பொருள் எரிந்து சாம்பலாகி விடுகிறது. அது போலத்தான் நமது கர்ம வினைகள் அனைத்தும் இந்த தவம் என்கிற நிலையிலே அந்த மொட்டு ஆயிரம் இதழ் தாமரை விரிந்த நிலையிலே இருக்கும்போது நமது கர்மா முழுவதும் நீங்கி விடுகிறது. வினைப்பதிவு நீங்கி நமது ஆன்மா தூய்மை அடைகிறது. ஆண்மை தூய்மை அடையும் போது நாம் இறைநிலையோடு இரண்டர கலந்து கொள்கிறோம். இதுதான் இந்த அருமையான ஒரு பாடலின் விளக்கம். மாயனை மண்ணு மய மண்ணு வடமைதலை மைந்தனை என்கின்ற பாடல் விளக்கம் இதுதான். இந்த விளக்கம் வேறு எங்கும் உங்களுக்கு கிடைக்காது. எனவே இந்த ஞான மார்க்க விளக்கம் இது, பக்தி மார்க்க விளக்கம் அல்ல. பக்தி மார்க்க விளக்கம் சொல்ல நிறைய பேர் இருக்கிறார்கள். ஞான மார்க்க விளக்கம் சொல்ல ஆள் இல்லை என்று நான் சொல்லவில்லை, இருக்கிறார்கள். ஆனால் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. எனவே ஞான மார்க்கத்தை நோக்கி நாம் செல்வோம். நோக்கி செல்லும் போது அங்கே நமக்கு இறைவன் நமக்கு துணை வருவான். இணை இறைவன் துணை வருவது மட்டுமல்ல, இறைவனை நீங்கள் ஒளிப்பிழம்பாக நேரடியாக காணலாம். அகக்காட்சியாக, புறக்காட்சியாக வந்து நிற்கவே மாட்டான் இறைவன். எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். புறக்காட்சியாக வந்து நின்றான் என்று சொன்னால் அது எவ்வளவு உண்மை என்பது உங்களுக்கு தெரியும். எனவே இதுவரை யாரும் புறக்காட்சியாக இதுவரை யாரும் கண்டு காணவில்லை என்றே நான் எண்ணுகிறேன். கண்டிருந்தால் மகிழ்ச்சி நண்பர்களே. எனவே அகக்காட்சியாக இறைவனை காண வேண்டும் என்றால் ஞான மார்க்கம் என்பது ஒரு சிறந்த வழி. பக்தி மார்க்கம் வழியாக ஞான மார்க்கம் வாருங்கள், இறைவனை காணுங்கள், இறைவனோடு ஒன்றுங்கள், இது அந்த பேரின்ப பெருங்களிப்பை அடையுங்கள் என்று கூறி இந்த நிகழ்வை இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பாடல், ஆறாம் பாடல் நாளை சந்திப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி.